இனிய உற்சாக வணக்கம். திருவள்ளுவர் ஆண்டு 2055 ஆணி 20ஆம் தேதி, இன்றைய ஆங்கில தேதி 4ஆம் தேதி 7ஆம் மாதம் 2025. நாங்கள் இன்று உடலை சைவ வாரம் 112 இணைந்திருக்கிறோம். அப்ப எல்லோருக்கும் இனிய உற்சாகமான வணக்கம்.
இனிய உற்சாகமான வணக்கம் மிலா, நீங்க உற்சாகமாக இருக்கிறீங்களா?
நான் நல்ல உற்சாகம், நீங்க நல்ல உற்சாகமா இருக்கிறீங்களா?
ஓம், நாங்க நல்லா உற்சாகமாக இருக்கிறோம்.
அப்ப உற்சாகங்கள்
தொடரட்டும்.
ஓகே. அப்ப இன்றைய தலைப்பை நான் முதல் உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். அது மேரத்தான் ஆகும். நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? ஜெர்மன்ல மராத்தான் என்று சொல்வினோம்.
ஓ,
இதுவரை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேக்ட் என்றாவது நீங்க சொல்ல முடியுமா உங்களால?
தன்மைக்கா நிறைய ஓடணும்.
ஓம் ஓம்.
நல்லா.
வாலண்டியர் பண்ணி லைக் ஒரு ஸ்பான்சர் செய்வினம், ஒரு லைக் சேரிட்டிக்கு அல்லாட்டி ஒரு லைக் Children charity அப்படியான உதாரணங்கள் இருக்கின்றன.
Yeah.
அது வந்து ஓடி அதை முறிச்சு சில வேளை மெடல் குறிப்பினோம், சில வேளை காசு அனுப்பினோம் அந்த ஸ்பான்சருக்கு. And yeah.
Okay, சிறப்பான வார்த்தைக்கு மெச்சாக்கு நீங்க பார்த்திருக்கிறீங்களா அல்லது எந்த நாடுகள் நடைபெறும் போன்றது? ஓம் நகுல்.
Also அதில் கூடுதலாக 25 கிலோமீட்டர் தான் நார்மலான விடயமாக ஓடுறது. ஆனால் சிலதிலும் கூட ஆகவும் இருக்கும், குறைவாகவும் இருக்கும். அதில் என்ன மேரத்தானில் என்ன வித்தியாசமான விடயம் ஆகும் என்றால், தண்ணிக்காய் இப்போ டிஆர் காட்டுறா.
ஓம் ஓம் போலாம்.
அது அதுல என்ன வித்தியாசமாக இருக்குதுண்டா, நாங்க மேரத்தானில் ரெண்டு வித்தியாசமான இருக்குது. முதல் உண்மையா உங்களோட நேரத்தை பார்த்து ஓடுறதுக்கும், மற்றது சேரிட்டிக்காக ஓடுறதுக்கு. ஸோ சேரிட்டிக்கு ஓடுறதுன்னா நீங்க எவ்வளோ ரவுண்ட் நீங்க ஓடியதுக்கு எவ்வளவு காசும் அவர் கொடுப்பாங்க. அல்லது நீங்க இப்ப அந்த மற்றதுல அப்ப மிகவும் வேகமானவருக்கு ஒரு குறிப்பிட்ட நேரம் இருக்கும். அந்த குறிப்பிட்ட நேரம் அவர் நல்லா சிறப்பாக செய்தாருன்னா அப்ப அவருக்கு மிக சிறப்பு கிடைக்கும். பின் தொடர்ச்சியா அடுத்த இடங்களுக்கும் அது நல்லா சிறப்பா இருக்கும். அதுல வேர்ல்ட் ரெக்கார்ட் அது எல்லாம் இன்னும் இருக்குது.
ஓம், ஓகே, வாழ்த்துக்கள். அப்படி நாங்க தலைப்புக்கும் போவோம். இன்று பயிற்சி நடக்காது அவ்வளவு நேரம் எங்களுக்கும் இல்லை. மேரத்தான் தான் இன்றைய தலைப்பு. நான் உங்களுக்கு முதல் முக்கியமான தகவல்களை குறிப்பிட்ட பின்பு நாங்கள் ஸ்லைடில் இணைந்து கொள்ளுங்க, அதுவும் வேகமாக இணைந்து கொள்ளுங்க. மேரத்தான் ஓட்டம் 42.195 கிலோமீட்டர். அது நகுல் சொன்னீங்க அது வேறப்படும் என்று. ஆனா பொதுவாகவே உங்களுக்கு அப்படிதான் அந்த மீட்டர் இருக்க வேண்டும், கிலோமீட்டர்.
இது ஒலிம்பிக் போட்டியிலும் சேர்க்கப்பட்டது, அதாவது ஒரு பகுதியாக இருக்குது. இது நீங்கள் 18 வயதுக்கு பிறகுதான் நீங்க செய்யலாம். அது மிக மிக முக்கியம். ஏன்னா 42 கிலோமீட்டர் என்றா மிக மிக தூரம். இதுல பல நகரங்களில் இது நடைபெறும். இது பொதுவாகவே விளையாட்டு போட்டிகளில் மிக மிக சிறப்பாக நடைபெறும். வேறு அதை விட மேரத்தான் என்று சொல்லும்போது அதற்கு நீங்க கனதூர பயிற்சி செய்ய வேண்டும். அதை விட இதுல பல பல ஆட்கள் கலந்து கொள்ள வேணும். அவைக்கு முதலாவது இடம் என்று அப்படியும் சில சில ஆட்களுக்கு அவ்வளவு எப்போதுமே விருப்பம் முதலாம் இடம் பெறுவதற்கு. ஆனா முக்கியமாக எல்லோரும் இந்த மேரத்தானை முடிப்பதுதான் சிறப்பானது. என்ற முடித்தால் அது ஒரு வெற்றி மாதிரிதான் உங்களுக்கு. அப்படிதான் கூடுதலான ஆட்கள் பார்ப்பேன். ஏன்னா 42 கிலோமீட்டர் ரெண்டா சும்மா இல்லை. அப்ப மேரத்தான்ல கிரேக்க நாட்டுல மிகச்சிறந்தவர் ஃபைரி பீட்டர்ஸ் என்றவர். இவர் ஏதென்ஸ் என்ற நகரம் வரை அவர் ஓடி வந்திருக்கிறார். அதால் அவர் மிக மிக பிரபலமானவர் ஒருவர். அதை விட நீங்க இது உடற்பயிற்சி இல்லாம நீங்க செய்ய முடியாது. அதால உடற்பயிற்சி மிக மிக முக்கியம். வேற உங்களுக்கு மன உறுதியும் இருக்க வேணும். வேற உங்களால நோய்கள் போன்றதும் தாங்க வேண்டும். அதாவது நீங்கள் ஓடைக்கு சில நீங்கள் ஒரு கிலோமீட்டர் ரெண்டாவது ஓடைக்கையும் உங்களோட மனதுல உங்களுக்கு இப்ப இயலாத நீங்க நிப்பாட்ட வேண்டும் போன்ற யோசனைகள் எப்போதுமே இருக்கும். அப்ப அதனை தடுத்து நீங்க தொடர்ந்து ஓடுவதுதான் மிக மிக சிறப்பானது. அப்ப நீங்க மன உறுதியாக இருக்க வேண்டும் என்றுதான் இதுல மிக மிக முக்கியம். அதன் மூலம் நீங்க உங்களோட டிசிப்ளினும் நீங்க ட்ரெயின் பண்ண முடியும். இப்போது நூறாயிரக்கணக்கான மக்கள் இந்த மெரசனை தொடங்கி இருக்கிறோம். எனக்கும் தெரிஞ்சாக்க மெரசன் செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு விதவிதமான போட்டிகள் எல்லாம் இருக்குது. எல்லா நாடுகளிலும் போட்டிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அதை விட அதுல குறிப்பிட்ட வயதவர்கள் என்று இல்லை, சில சில போட்டிகள் அப்படி இருக்கும். ஆனா கூடுதலான ஆட்கள் இந்த மனசு அவ்வளவு ஆட்கள் ஒரு வயது பிரிவுல இல்லை என்றபடியாக அவை கூடுதலான வரை எல்லா வயது பிரிவையும் ஒன்றுக்கு கொண்டு சேர்ப்பார்கள். வேற நீங்கள் பொதுவாகவே நீங்க அதிகமான பயிற்சி செய்ய வேண்டும், உறுதியாக இருக்க வேண்டும், வேறு ஆரோக்கியமான உணவு சாப்பிட வேண்டும். இப்ப நீங்க எல்லோரும் இணைந்து கொள்ளலாம்.
ஓகே.
கேள்விகள் இருந்தால் நீங்க இப்போது கேட்கலாம். அப்படி இல்லை என்றால் இணைந்து கொள்ளுங்க.
ம்.
தர்ஜினி என்று இணைந்துட்டா.
எனது நிகழ்வுக்கு பிறகு நான் விடை பெறுவேன். இந்த பள்ளிக்கூட மேத்ஸ் கோர்ஸால, அது ஒரு லைசன்ஸ் கோர்ஸ். அவை இன்று அதுக்கு பிறகு அவை எங்களோட பள்ளிக்கூடத்துல சந்திக்க போறேனும். அப்ப நானும் அங்க போக வேணும்.
So.
அது கோர்ஸ் ஆப்ன்னு சொல்லுவேன், எனக்கு தெரியாது, நீங்க கேள்விப்பட்டு இருப்பீங்க. ஆனா கோர்ஸ் ஆப்ன்னு சொல்லுவேணும்.
Kurs என்ன?
என்ன செய்வீங்க?
Kursamt?
Course Abend.
So, Kursabend. அது நீங்க என்ன செய்வீங்க?
அங்க யா கிரில் பண்ண போறேனும் ஆட்ரியும்ல, அது எங்களோட பள்ளிக்கூடம்.
யானை நாங்க என்ன எங்களோட வகுப்புல வஃபில் und Krebs எல்லாம் செய்தோம்.
யா und பின்ன சும்மா கதைக்கிறது தான். ஆனா
எங்கிட்ட ஸ்கூல் இங்கே அழுதுது, ஆனா தெரியாது.
அழுது.
அடுத்தது
யா.
ஓ, அவரா இணைஞ்சிட்டீங்களா?
9ஆம் வகுப்புல halt நிறைய ஆட்கள் போயிடும் அதனால.
ஓ, நீங்க இணைஞ்சிட்டீங்களா?
ஓம், இணைந்துட்டேன்.
வேற ஹபிஷா இணைஞ்சிட்டாண்டா நாங்க
ஏன் நாங்க எவ்வளவு நல்லா வஃபிள்ஸ் எல்லாம் செய்தோம். So Krebs auch.
ஓ சாரி, நான் சாரி.
ஹபிஷா
Krebs, also Waffel.
Habisha இணைஞ்சிருக்கிறாவா?
Waffel auch.
காணவில்லை. ஆனா நாங்க eine Minute.
Okay, அப்ப நாங்க ஆரம்பிப்போம்.
Ja. Habisha, நீங்க இணையல.
ஓகே, பரவாயில்ல. மேரத்தான் ஓட்டத்தின் முழு தூரம் எவ்வளவு?
நான் பிள்ளை அமர்த்திட்டேன்.
ஓகே, 42.195 கிலோமீட்டர் தான் சரியான பதில். இரண்டாவது கேள்வி, மேரத்தான் ஓட்டத்தின் பெசலாட்சி நாயகர் யார்? அதாவது மிக சிறப்பாக கிரீஸ் நாட்டுல, அதாவது கிரேக்க நாட்டில் இருப்பார் என்று நான் ஒருவரை நான் கூறியிருந்தேன். நான் அது பைடி பிட்ஸ் தான் சரியான பதில்.
பைடிபிடிஸ் பைடிபிடிஸ்.
மூன்றாவது கேள்வி, முதன்மை மரத்தன் போட்டி எப்போது நடைபெற்றது?
முதன்மை என்றா முதலாவது என்ன?
யா, அது முதன்மை என்று நீங்க யோசிக்கலாம் எவ்வளவு தூரம் என்று. யா, 1896 சரியான பதில். ஓ,
ஹபிஷா ஏன் இணையுது?
நான் இணையறேன்.
மேரத்தான் ஓட்டம் எந்த விளையாட்டின் ஒரு பகுதி? கிரிக்கெட் இல்ல பாஸ்கெட்பால் அல்லது ஒலிம்பிக்? அது ஈஸி நினைக்கிறேன்.
அது கிரீஸ் என்றனால ஒலிம்பிக்.
ஐந்தாவது கேள்வி, அரவாசி மரத்தனின் தூரம். ஒரு மரத்தின் தூரம் 42, அதுல அரவாசி.
சில ஆட்கள் ஹாஃப் மேரத்தான் பயிற்சி செய்வினம்.
ஆ, மிக்க நன்றி.
ஆனா யா
ஆனா ஏன் நீங்க so genauer எழுதியிருக்கிறீங்க?
அப்படிதான் இருக்கும்.
Ach so.
Okay, ஆறாவது கேள்வி. மேரத்தனில் பங்கேற்ற முக்கியமானது எது? அது ஒரு வயது இல்ல. யா, என்ன மிக மிக முக்கியம்? வேக ஓட்டம், மன உறுதி மற்றும் தாங்கும் சக்தி. நான் சொல்லியிருந்தேன்னா ரெண்டாவது தான் சரியான பதில். ஏழாவது கேள்வி. மரத்தன் ஓட்டத்தின் போது மனித உடலில் ஏற்படும் முக்கிய மாற்றம் என்ன? இதை நீங்க யோசிக்கணும். நீங்க அதிகமாக உடற்பயிற்சி செய்தால் என்ன நடக்கும்? சர்க்கரை அதிகரிப்பு அல்லது உள்ளுறுதி அதிகரிப்பு அல்லது நீர் இழப்பு. அதிகமாக நீங்க அதாவது 42 கிலோமீட்டர் ஓட்டினா என்ன நடக்கும்? நீர் இழப்பு தான் சரியான பதில்.
நான்
அதுவும் மிக வெக்கையா இருக்க அதுதான் அதிகமாக இருக்கும். நகர மரத்தான் பொதுவாகவே எங்கே நடைபெறும்? அது அந்த சொல்லுக்கு உள்ளுக்கு இருக்குது.
நீ மிலானி.
எவ்வளோ? ஓஹா,
நீங்க சில ஆக்கள் பிழையா எழுதியிருக்கிறீங்க. ஓகே, பரவாயில்ல. கடைசி கேள்வி. மரத்தன் ஓட்டத்தில் கட்டாயமாக பங்கு பெறும் வயது என்ன? 15, 18 அல்லது 20?
கட்டாயமாகவோ?
அதாவது நீங்க அந்த வயது இல்லாம நீங்க அங்க இணைந்து கொள்ளலாம்.
போடக்கூடாது.
ஆ, குறைஞ்சது இந்த வயசு இருக்கும். சரி சரி.
யா, 18 தான் சரியான பதில். அப்ப லீடர்போர்டில் தெஜினி என்ஜிக்கு மிக சிறப்பான வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள்.
நன்றி எல்லாருக்கும்.
எந்த கேள்விப்படியா இருந்தது உங்களுக்கு?
அந்த எத்தனை கிலோமீட்டர்ன்னு கேட்டிருந்த நீங்கள், அது எனக்கு பிள்ளையா இருந்தது. 40.
ஓகே, பரவாயில்ல.
நன்றி. ஆனால் அறிந்து கொண்டேன் மிலானி. வாழ்த்துக்கள் உங்களுக்கும். நன்றி.
மிக்க நன்றி. இரண்டாம் இடம் தர்ணிகா, வாழ்த்துக்கள் தர்ணிகா.
வாழ்த்துக்கள் தரணிகா.
வாழ்த்துக்கள்.
மூன்றாம் இடம் அபிராமி, வாழ்த்துக்கள் அபிராமி.
வாழ்த்துக்கள் அபிராமி.
வாழ்த்துக்கள்.
நான்காம் இடம் நகுல், வாழ்த்துக்கள் நகுல்.
வாழ்த்துக்கள் நகுல்.
நன்றி.
ஆனா வேற வாசி தான் இணைஞ்சு வர அது பிறகு.
வாழ்த்துக்கள் கபிஷா.
வாழ்த்துக்கள் அபிஷா.
எல்லோருக்குமே சிறப்பான வாழ்த்துக்கள்.
நன்றி. வேகமா விறுவிறுப்பாய் கொண்டு வந்து நேரத்துக்கு ஓடி வந்து விட்டார் மிலானி. வாழ்த்துக்கள்.
ஓம். இந்த மற்றவர்களுக்கு அடுத்ததா சரியான நேரத்துக்கு கொடுக்க வேணும். வேற நானும் விடை பெற வேண்டும்.
ஆம்,
ஆனால் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா இன்றைய தலைப்பு?
நல்ல தலைப்பு, பிடிச்சிருந்தது.
ஓம்.
ஓகே. இன்று குறைந்த நேரம் என்றபடியா நாங்கள் இன்று உடற்பயிற்சி செய்ய முடியாது. ஆனால் அடுத்த நிகழ்ச்சியிலிருந்து திருப்பி உடற்பயிற்சி கொள்ளலாம்.
விடுமுறைக்கு பிறகு.
ஓகே, அப்ப மாமாவை
நன்றி. சிறப்பான வாழ்த்துக்கள் மிலானி.
வாழ்த்துக்கள் மிலானி.
அடுத்ததா அபிராமி நினைக்கிறேன்.
Yeah.
நான் இப்ப தொடர்ந்து போகணும்.
அன்னை மிலானி, உங்களுடைய எத்தனையாவது அங்கம் என்று?
112.
வாழ்த்துக்கள். 112வது உடலை செல்லும் மிலானிக்கு சிறப்பு வாழ்த்துக்கள். மிக்க மிக்க நன்றி எல்லோருக்கும்.
வாழ்த்துக்கள் மிலானி.
வாழ்த்துக்கள் மிலானி.
மிக்க நன்றி. அப்ப நான் விடை பெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம் மிலானி. மீண்டும் சந்திப்போம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.
சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். அபிராமியின் நேரம்
அபிராமி புறா நகுலோ?
அன்றுதானா?
ஓம் நகுல் அசிலும் அச்சியா.
நகுல். ஆ,
அபிராமி பிறகு நான் உடன் நான் முடிஞ்ச பிறகு பன்னிசம் முடிஞ்ச பிறகு வாணி நாங்களும் உடன் இன்றைக்கு நேரில் முடிஞ்சு.
ஆனா ஞாயிற்றுக்கிழமை இருக்கும்.
இல்ல.
ஞாயிற்றுக்கிழமை நிகழ்ச்சி இல்லையா?
இந்தியோட விரும்புகிற
ஏ,
விடுமுறை.
ரஜினி மேம், நீங்க விடுமுறைக்கு செல்கிறீர்களா?
இல்ல அபிராமி, தினான்னா தான் போயிட்டார், நாங்கள் இல்லை.
ராட்சி மாமி, நான் உங்களை அம்மாவை கண்டு நான் கோயில்ல.
சரி, வாழ்த்துக்கள், நன்றி.
எங்க? இங்கேயோ?
<laughs>
இங்க நிக்கிறா?
வினா அண்ணா யங்கரா இல்லாட்டி அந்த ஓல்டர் ஒன்னா?
Younger one or older one? Perfect.
இப்ப நான் நினைக்கிறேன் அபிராமி ஆரம்பிக்கலாம் இல்லையா?
<laughs>
ஓ, மாமா லைவ் நிப்பாட்டி ஒம்ம.
மாமா தேவை.
இல்ல, மாமா சொன்னார்.
நீங்க தொடருங்க.
தொடருங்க.